அஸ்லாம் வலைக்கிரம் தலைவராக தூவன்புள்ள சகோதரர்களை இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் ஷேக் ஹாபிஸ் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்கிறாங்க என்ன கேட்குறாங்கடா அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒருவர் வந்து என்ன செய்தாண்டா ரப்பனாலக்கல் ஹம் ஹம்சன் கசீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீஹி அப்படின்ட்டு ஒரு ஆள் சொன்னாங்களே அதுக்கு வந்து எத்தனையாயிரம் ஆணவர்கள் வந்து அதை பதிவு செஞ்சாங்க அப்படின்லாம் செய்தி வருதை இது ஒரு இருந்து எதிரிக்கும் போது சொல்லக்கூடியதா இல்லை சகோதர பிஜே வந்து இது ருக்குவுக்கு முன்னாடி தொழுகையில் வந்து சொன்னது இந்த துவா ஓதனாரு இந்த சூரா ஓதுனாரு அப்படின்னு சொன்னாங்களே இதில் எது சரி அப்படின்ட்டு கேட்டிருக்கிறாங்க நீங்கள் அந்த சகோதரர் பிஜே பேசுகிறத கூட நீங்கள் தவறாகத்தான் என்ன செஞ்சிருக்கிறீங்க விளங்கியிருக்கிறியா ஆனால் இதனுடைய செய்தி என்ன அப்படின்ட்டா புகாரியில் வந்து ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது ஹதீஸாக ஒரு செய்தி வருது அதாவது நமிசல்லா அலையலாம் அவர்களின் பின்னே ஒரு நாள் தொழுது கொண்டிருந்தோம் அவர்கள் ருக்குவிலிருந்து தலையை உயர்த்திய போது சமி அல்லாஹ் லிமன் ஹமிதா என்று கூறினார்கள் யாரு ரசுல்லா கூறினாங்க அப்ப அவர்களுக்கு பின்னால் இருந்த ஒருவர் வந்து ரப்பனா அக்கல் ஹம் ஹம்சன் கசீரன் தையபன் முபாரக்கன் என்று கூறினார் தொழுகை முடித்ததும் இந்த வார்த்தையை கூறியவர் யார் என்று நமிசல்லா அலிஸ்லாம் அவர்கள் கேட்டார்கள் அந்த மனிதர் நான் என்றார் முப்பதுக்கும் மேற்பட்ட வானவர்கள் இதை பதிவு செய்வதில் போட்டி போட்டதை நான் கண்டேன் என்று நபிசல்லா அலிஸ்லாம் சொன்னார்கள் அப்படிங்கிற செய்தி புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இவர் என்ன சொல்லப்பட்டிருக்கா ருக்குவிலிருந்து விலிருந்து எந்திரிச்சதுக்கு அப்புறம் நபிசல்லா அலி சமி அல்லாஹ் யுமன் ஹமிதா சொன்னதுக்கு அப்புறம் இவர் வந்து ரொம்ப நாள் அக்கல் ஹம் து ஹம்சன் கசீரன் தையப்பன் முபாரக்கன் ஃபிஹி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த சாபி சாபி ஆனால் இது வந்து கூடுதலான தகவலோட முஸ்லீமில் பதிவு செய்யப்படுது என்ன பதிவு செய்யப்படுதுன்றா அனசுரளி இல்லாதவங்க என்ன செய்கிறாங்க கூறுறாங்க ஒரு மனிதர் மூச்சு இறைக்க விரைந்து வந்து தொழுகை வரிசையில் சேர்ந்து அதாவது அந்த ருக்குவில் இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து என்ன செஞ்சிடறாங்க மூச்சு இறைக்க ஓடி வந்து சேர்ந்துடுறாங்க சேர்ந்து அல்துல் இல்லாஹி ஹம்சன் கசீரன் தையபன் முபாரகன் ஃபீஹி தூய்மையும் வளமும் வாய்ந்து அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாவுக்கே உரியது என்று கூறினார் அல்லாவின் தூதர் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் தொழுகையை முடித்ததும் உங்களில் இவ்வார்த்தையை மொழிந்தவர் யார் என கேட்டார்கள் மக்கள் பதிலளிக்காமல் அமைதியாக இருந்தார்கள் அல்லாவின் தூதர் சல்லா அல்லிஸ்லாம் அவர்கள் மீண்டும் உங்களில் இதை முடிந்தவர் யார் யார் எனில் அவர் வந்து தவறாக எதுவும் சொல்லவில்லை என்று கூறினார்கள் உடனே அந்த மனிதர் நான் மூச்சிறைக்க வந்து தொழுகையில் சேர்ந்தேன் ஆகவே இவ்வாறு சொன்னேன் என்று பதிலளித்தார் அப்போது அல்லாவின் தூதர் சல்லா அலிசல்லாம் அவர்கள் பன்னிரண்டு மாணவர்கள் தமக்கிடையே இதை எடுத்துச் செல்பவர் யார் என்னும் விஷயத்தில் போட்டு போட்டு கொண்டிருந்ததை நான் கண்டேன் என்று நபிசல்லா அல்லிஸ்லாம் அவங்க சொன்னதாக முஸ்லீம்ல வந்து ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்ப இதுல நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா ருசுல்லா ருக்கு உள்ள நிற்கக்கூடிய நேரத்தில் வந்து அந்த ரக்காயத்தை அடைய வேண்டுமே என்பதற்காக அனுசிறாரு அவர் வேகமாக மூச்சிறக்க ஓடி வந்து அந்த ரக்காயத்தில் சேர்ந்துடுறாரு சேர்ந்த அந்த சந்தோஷத்தில் வந்து சொல்லல ரப்பனா லக்கல் ஹம்துன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் வந்து ஹிமன் ஹமிதா ரப்பனா லக்கல் ஹம் சொல்லக்கூடிய நேரத்தில் இவர் ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தையீபன் முபாரக்கன் ஃபீஹி அப்படின்னு சொன்னாங்க அதனால வந்து இது நன்மை இருக்குது அப்படின்ட்டு அந்த பல மாணவர்கள் போட்டி போட்டார்கள் என்ற செய்தி இருக்குது ஆனா நபிசல்லா அல்லஸ்லாம் அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து என்ன செய்ய விரைந்து வராதீர்கள் தொழுகு வந்து சொல்லப்பட்டா நீங்க என்ன செய்யுங்க நிதானமாக நிதானத்தை கடைபிடிங்கள் கிடைத்ததை என்ன செய்யுங்க தொழுகுங்கள் விட்டதை பூர்த்தி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்ப வந்து அவசரமாக ஓடி வரக்கூடாது இவர் வந்து ஓடி மூச்சு இறக்கி ஓடி வந்திருக்காரு தொழுகீரை சேரணுமே அந்த ரகத்தை நம்மளுக்கு கிடைக்கணுமே என்று சொல்லி மூச்சிறக்கை என்ன செஞ்சிருக்கிறாரு ஓடி வந்த காரணத்தினாலதான் இது இது ஆரம்பத்துல உள்ளது அதுக்கப்புறம் மிஸ்லாஸ்லாம் அவர்கள் நீங்கள் விரைந்து வராதீர்கள் நிதானமாக வாங்க எது கிடைக்கிதோ அதை என்ன செய்யுங்க தொழுவுங்க எது விடு விடுபடுதோ அதை என்ன செய்யுங்க பின்னாடி பூர்த்தி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க அதனால் இப்போ நம்ம என்ன செய்யக்கூடாது இதை சொல்லக்கூடாது சமையல்லா லிமன் ஹமிதான் இமாம் சொல்வார் ஏன்னா ரப்பனா லக்கல் ஹம்து அல்லது ரப்பனா உக்கல் ஹம்து அல்லது அல்லாஹுமா ரப்பனா லக்கல் ஹம் அப்படி தான் சொல்வதற்கு மார்க்கத்தில் ஆதாரம் இருக்குது இது வந்து அந்த ஒரு சஹாபி வந்து அது ஒரு மகிழ்ச்சியில் துளியில் சேர்ந்துட்டோமே அப்படின்னு ஒரு மகிழ்ச்சியில் சொன்னாங்க மூச்சு இறக்கை ஓடி வந்திருக்கிறாங்க அதை சொல்ல தடுத்துட்டாங்க மூச்சு இறக்கி ஓடி வரக்கூடாது நீங்கள் வந்து என்ன செய்யுங்க நிதானமாக வாங்க தொழுகைக்கு காமந்து சொல்லப்பட்டு விட்டால் நீங்கள் விரைந்து வராத நிதானமாக வாங்க அப்படின்னு ஒரு சொல்லி ஆரணத்தினால இப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது அதை சொல்லக்கூடாது